நமது இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்கள் மூலமாக நம்முடைய kovilpatti யில் நடைபெறும் ஊழியங்கள். பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறேன், ஆனால் முடியவில்லையே என்று ஏங்கும் உங்களுக்காகவே ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணிக்கு பரிசுத்த உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. கடைசி கால எழுப்புதலில் கர்த்தருக்காக வைராக்கியமாக எழும்பத் துடிக்கும் வாலிபரா நீங்கள்? உங்களுக்காகவே ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணிக்கு ரிவைவல் இக்னைட்டர்ஸ் மீட்டிங், வாலிபர் எழுப்புதல் கூடுகை சென்ட் பால் ஸ்கூல் kovilpatti யில் நடைபெறும். பெற்றோர்களே, கடைசி கால எழுப்புதலில் உங்கள் பிள்ளைகள் சாமுவேலை போல எழும்ப ஆசைப்படுகிறீர்களா? உங்களுக்காகவே ஒவ்வொரு மாதமும் நாலாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணிக்கு சிறுவர் எழுப்புதல் கூடுகை அப்ளேஸ் சென்ட் பால் ஸ்கூல் kovilpatti யில் நடைபெறுகிறது. கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்பட்டு அந்தகார கிரியைகளை அழிக்க அனைத்து அமாவாசைகளிலும் பூரிம் இரவு யுத்த ஜெபம் இரவு ஒன்பது மணி முதல் காலை நான்கு மணி வரை சென்ட் பால் ஸ்கூல் kovilpatti யில் நடைபெறுகிறது. சுவிசேஷ பாரம் உள்ளவரா நீங்கள்? அருள்நாதராம் இயேசுவை போல கிராமங்கள் தோறும் நடந்து திரிந்து கர்த்தருடைய அன்பை சொல்லி அவருடைய வல்லமையை வெளிப்படுத்த அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மதியம் மூன்று மணிக்கு மேல் சுவிசேஷம் செய்ய அன்புடன் அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள.
இருக்கிறோம். தொடர்ந்து சில பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அரை மணி நேரத்துக்கு டீம் ஜெபமாக தான் நடைபெறும். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க, வாய்களை திறந்து. இல்லைன்னா விட மாட்டேன் கண்டிப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடப் போகிறோம். பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடல். எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி பாடுங்க. யாரும் கீழே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கரங்களை தட்டி பாடி உண்மையாய் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ, பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ, முகம் சூரியன் போல் பிரகாசம், கைகளை தட்டி சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல, முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல. இயேசுவே இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். காட்டு மரங்களில் கிச்சிலி போல் எந்த நேசர் அதோ நிற்கிறார். காட்டு மரங்களில் கிச்சிலி போல் எந்த நேசர் அதோ நிற்கிறார். நாமம் ஊற்றுண்ட பரிமளமே, இன்ப ரசத்திலும் அதிமதுரம். நாமம் ஊற்றுண்ட பரிமளமே, இன்ப ரசத்திலும் அதிமதுரம். இயேசுவே இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோம், பதினாயிரங்களில் சிறந்தோ. அவர் இடது கையென் தலை கீழ் வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவர் இடது கையென் தலை கீழ் வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவர் நேசத்தால் சோகமானேன், என் மேல் பரந்த கொடி நேசமே. எல்லாம் கரங்களை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. என் மேல் பரந்த கொடி நேசமே. இயேசுவே இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோ. எல்லாம் சேர்ந்து பதினாயிரங்களில் சிறந்தோ. என் பிரியமை ரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம். எல்லாரையும் நோக்கி கர்த்தர் கூப்பிடுகிறார். ரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம் கேட்டு அவர் பின்னே ஓடிடுவேன், அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவேன். கேட்டு அவர் பின்னே ஓடிடுவேன், அவர் சமூகத்தில் அகமகிழ்வே. இயேசுவே இயேசுவே சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோம், பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை தேற்றுகிறது எப்படியோ அப்படியாக கர்த்தர் நம்மை தேற்று தேற்றுகிறாரு. நிறைய நேரம் மனுஷங்க நம்மளை பார்க்கல, மனுஷங்க நம்மளை நோக்கி எது ஏதாவது விசாரிக்கல அப்படிங்கும்போது நம்முடைய இருதயம் எவ்வளவு கடினப்படுகிறது, எவ்வளவு கஷ்டப்படுகிறதுங்கிறத நம்ம உணர்ந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை அனுதினம் விசாரிக்கிறவர் ஆனபடினால், வேத வசனம் இப்படியாக தான் சொல்லுகிறது, அவர் உங்களை, சொல்லுங்க வசனம் தெரியுமா எல்லாத்துக்கும்? அவர் உங்களை, யார் அவரு? அவர் யாரு? அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் எதை, உங்களுடைய கவலைகளை எல்லாம் யார் மேல வைக்கணும்னு சொல்லி போடப்பட்டிருக்குது? கர்த்தர் மேல வைக்கணும். ஹல்லேலூயா. ஒரே ஒரு லைன் இந்த மாத்திரம் சேர்ந்து பாடலாம் மறுபடியுமாய். அவர் நம்மை தேற்றுகிறார். விசாரிக்க தேற்றுகிறதுக்கு யாருமே இல்லையே நம்ம நினைக்கும் பொழுது கர்த்தர் நம்மை தேற்றுகிறவராய், அல்லது நம்ம நிறைய நேரம் காயப்பட்டிருக்கலாம், அந்த காயத்தின் நடுவில் நம்ம எப்படி, அல்லது இதுல இருந்து எப்படி நம்ம மாறுவோம், அல்லது இந்த காயம் எப்படி நமக்கு ஆறும் என்று நினைக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய நம்முடைய அந்த காயத்தை ஆற்ற, நம்மை தேற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த லைனை சேர்ந்து பாடலாம். அவர் இடது கை என் தலை கீழ் வலக்கரத்தாலை தேற்றுகிறார் மட்டும் பாடலாம். ஹல்லேலூயா. அவர் இடது கை என் தலை கீழ், கரங்களை தட்டி பாடலாம், வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவர் இடது கை என் தலை கீழ் வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவர் நேசத்தால் சோகமானேன், என்மேல் பரந்த கொடி நேசமே. அவர் நேசத்தால் சோகமானேன், என்மேல் பரந்த கொடி நேசமே. இயேசுவே, இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமாம், பதினாயிரங்களில், எல்லாரும் சேர்ந்து பாடலாம் அவருடைய நாமத்தை. பதினாயிரங்களில் சிறந்த அவர், பதினாயிரங்கள் சிறந்தவர்.
பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ.
ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம் பா. பதினாயிரங்களில் சிறந்தோ. ஆமென், ஹல்லேலூயா. அவர் எல்லா நாமத்திலும் மேலான நாமத்தை உடையவர். நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவராய். நிறைய நேரம் நம்ம சொன்னது போல, இது இல்ல, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குதே, இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை இருக்குதே அப்படின்னு நினைக்கும் பொழுது, அவர் நம்மோடு இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் மேற்கொள்ள, எல்லாவற்றையும் நடத்த, எல்லா பாதைகளிலும் நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறாரு. இன்னொரு பாடலை சேர்ந்து பாடலாம், தெரிந்த ஒரு பாடல். நிறைய நேரம் எசேக்கியேல் புஸ்தகத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நம்ம தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும் அந்த வசனம்.
ரத்த ஒரு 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 இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன மாதிரின்னா, நீ ஒரு ரத்தத்துல கிடந்த உன்னை நான் பார்த்தேன், பார்த்து நீ பிழைத்திரு என்று சொன்னேன். எல்லாரும் உன்னை பார்த்துட்டு போறாங்க, யாரும் உன்னை விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லை அப்படின்னா கூட உன்னை விசாரிக்கிறதுக்கு நான் வந்து நின்னேன். கர்த்தர் அதுல சொல்லியிருக்கிறாரு, உன்னை பார்த்து நான் பிழைத்திரு என்றேன், அதனாலதான் நீங்களும் நானும் பிழைத்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை பிழைத்திருக்கிற பண்ணியிருக்கிறதுனாலதான் நான் பிழைத்திருக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். சேர்ந்து இந்த பாடலை பாடலாம். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட. எல்லாம் கரங்களை தட்டுங்க, நல்லா கரங்களை தட்டி. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே, உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமேன்னு சொல்லி பாடலாம் அவருடைய நாமத்தை. ஆமென். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே, உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே, உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன், உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன், உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே, உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே, உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. வேண்டான்னு கிடந்த எந்தன் வாழ்வை வேண்டும் என்றீரே, கைவிடப்பட்ட என்னையும் ஒரு பொருட்டா எண்ணினீரே. வேண்டான்னு கிடந்த எந்தன் வாழ்வை வேண்டும் என்றீரே, கைவிடப்பட்ட என்னையும் ஒரு பொருட்டா எண்ணினீரே. இயேசுவே உந்தன் அன்பையே பாடிடுவேன், இயேசுவே உந்தன் கிருபையை உயர்த்திடுவேன், இயேசுவே உந்தன் அன்பையே பாடிடுவேன், இயேசுவே உந்தன் கிருபையை உயர். என்னை அழைத்தவரே, என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன், உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா என்று தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா என்று தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. இருளாய் கிடந்த எந்தன் வாழ்வில் ரட்சிப்பை தந்தீரே. அநேகர் வாழ்வை வெளிச்சமாய் மாற்றும் விளக்காய் வைத்தீரே. இருளாய் கிடந்த
எந்தன் வாழ்வில் ரட்சிப்பை
இருளை மாற்ற ஒளியாய் நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறார். ஆமென்.
வெளிச்சமாய் மாற்றும்
விளக்காய் வைத்தீரே. இயேசுவே உந்தன் அன்பையே பாடிடுவேன். இயேசுவே உந்தன் கிருபையை உயர்த்திடுவேன். இயேசுவே உந்தன் அன்பை பாடிடுவேன். இயேசுவே உந்தன் கிருபையை உயர்த்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. நிலையில்லாத எந்தன் வாழ்வில் நிலையாய் வந்தீரே. நித்தியமான வீட்டை குறித்த நம்பிக்கை தந்தீரே. நிலையில்லாத எந்தன் வாழ்வில் நிலையாய் வந்தீரே. நித்தியமான வீட்டை குறித்த நம்பிக்கை தந்தீரே. இயேசுவே உந்தன் அன்பையே பாடிடுவேன். இயேசுவே உந்தன் கிருபையை உயர்த்திடுவேன். இயேசுவே உந்தன் அன்பையே பாடிடுவேன். இயேசுவே உந்தன் கிருபையை உயர்த்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்று ஆமென். உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா என்று தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா என்று தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. ஆமென். ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லணும், ஏன்னா இது சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கு. கண்டிப்பா ஒரு சில வாரங்களுக்கு முன்பதாக, ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக ஊழியமே வேண்டாம், இந்த ஊழியத்திலிருந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சு மைண்ட் செட்ல இருந்த என்ன, ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக கர்த்தர் ஒரு சில காரியங்களை பேசி யாருமே நம்மளை விசாரிக்க மாட்டாங்க, அல்லது யாருமே நம்மகிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க, யாருமே நம்மளை பத்தி கேர் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிருந்த ஒரு சில சூழ்நிலையில, ஒரு சில சுச்சுவேஷன்ல நான் இருந்தேன். ஆஹ் இவ்வளவுதான், யாரும் நம்மளை விசாரிக்க வேண்டாம், யாரும் நம்மளை பத்தி கேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் நம்மளை பத்தி யோசிக்க வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையில ஊழியம் வேண்டாம், எதுவும் வேண்டாம்னு சொல்லி ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக இருந்தேன். கடந்த வாரத்துல ஒரு என்ன சொல்றது, ஒரு சொப்பனத்தின் மூலியமா ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு. கடந்த நாட்கள்ல எல்லாம் ஒரு அதிகாலையில ஒரு ஐந்து மணி தூங்கிக்கிட்டு இருக்க ஒரு ப்ரேயருக்கு போயிட்டு வந்தோம். வர ஒரு திங்கக்கிழமை ப்ரேயருக்கு போயிட்டு வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஐந்து மணி ஆறு மணி இருக்கும் நல்லா பார்த்தா. அந்த டயத்துல என்ன ஆச்சுன்னா, நான் என்னுடைய நான் பெருசா பலமா நம்பினது ஒண்ணு அப்படிங்கிறது வந்து என் வேலை அப்படிங்கிறதுனா ஒரு அதாவது என்னமாயிருச்சுன்னா ஊழியத்தோட வேலை பெருசு அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் ஆயிருச்சு. நான் அந்த கொஞ்ச நாட்கள்ல இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இப்படி ஆயிட்டு இருக்கும்போது கர்த்தர் அந்த நாட்கள்ல பேசினாரு. அதிகாலையில அதிகாலையில சொப்பனத்தின் மூலியமா ஆண்டு பேசின ஒரு காரியம், நான் தூங்கிக்கிட்டு இருக்கிற சொப்பனத்துல என்ன ஆண்டு சொன்னாருன்னா, என் வேலை என்னை விட்டு போயிருச்சு, இது என் கண்ணில் நான் அந்த விஷயம் பார்த்துட்டு அதிகாலை இருந்துச்சுனால ஒண்ணுமே பண்ண முடியல, யாருமே நம்மளை விசாரிக்க மாட்டாங்க, யாருமே ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அதனால இந்த ஊழியமே வேண்டாம், ஊழியம் பண்றது வேஸ்ட் அப்படின்னு நினைச்சிட்டு அப்படிப்பட்ட மனநிலையில ஒரு சில வாரங்களா இருந்தேன். ஒரு இந்த கடந்த திங்கக்கிழமை ஆண்டு இந்த சொப்பனத்தின் மூலியமா பேசினாரு. எங்க மேனேஜருக்கு எனக்கு சண்டை, நான் வேலை வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். நடு ரோட்ல வந்து நிக்கிறேன். நிக்கிற எல்லா திசையிலும் என்னை பார்த்து ஒரே ஒரு வசனம் இருந்தது. அந்த வசனத்தை தான் நான் அதிகாலையில எழுந்து பார்க்கிறேன். அதே வசனம் இன்னொரு இடத்துல இருக்குது. நான் ஒரு அந்த அது என்ன சொல் எப்படி சொல்றதுன்னா, யாருமே நம்மளை கேர் பண்ண மாட்டாங்க, இது நம்மளை இதை பத்தி இதுக்கு மேல யார் நம்மளை பத்தி யோசிப்பாங்க அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல அதிகாலையில அஞ்சு மணிக்கு அந்த அந்த என்னோட மேனேஜருக்கு எனக்கு சண்டை வந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு வசனம் தெரியுது என் கண்ணுல, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேங்கிற வசனம். இந்த வசனம் எனக்கு கண் அந்த அதிகாலையில அந்த வச அந்த கனவுல வருது. நான் காலையில எந்திக்கிற அந்த வசனம் இயேசு விடுவிக்கிறாருடைய அந்த இதுல ஜெப காலையில போடுவாங்களே ஆறு மணிக்கு, அந்த இதுல வந்திருக்குது அந்த வசனம். எப்படின்னு எனக்கு தெரியல. நான் எழுந்து எனக்கு அதை ரியலைஸ் பண்ணவே முடியல. நான் நினைச்சேன், ஆண்டவரே யார் என்னை விசாரிக்கிறவர்களா இல்லாம போனாலும் பரவாயில்ல, நீங்க என்னை விசாரிக்கிறவரா இருக்கிறபடினாலதான் என்ன நீங்க இந்த ஊழியத்துக்கு அழைச்சிருக்கீங்கன்னு சொல்லி தான் இப்போ கர்த்தருடைய சமூகத்தின்படி இந்த இடத்துல நிக்கிறேன் நான். இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நின்றுருப்பேன். ஹல்லேலூயா. நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறபடினாலதான் இங்க நிக்கிறேன். கடந்த வாரத்துல அந்த சொப்பனம், அது எனக்கு நம்மகிட்ட ஆண்டு பேசுவாரா அப்படிங்கிற மைண்ட் செட்டு, எப்படி பேசுவாருன்னு பார்ப்போம், நம்மகிட்ட பேசிடுவாரோ அவரு. இப்ப நம்ம எவ்வளவு பெரிய மைண்ட் செட்ல இருக்கோம் தெரியுமா? அதெல்லாம் யாரால உடைக்க முடியும்? முடியவே முடியாது. நம்ம இருக்கிற நம்ம கொப்பு மேல மரத்துல ஏறினோம்னா கீழே இறங்கவே மாட்டோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டு இல்லவே இல்லை. ஆண்டவர் உடைச்சாரு என்னைய, அந்த இடத்துல உடைச்சாரு. நிறைய இடத்துல உடைக்க உடைக்க ஒப்பு கொடுங்க நிறைய சொன்னாங்க, வார்த்தைகள் கேட்டேன். ஆனா இல்ல, அந்த அதிகாலையில ஆண்டவர் என்னை சொப்பனத்தின் மூலம் உடைச்சாரு. உனக்கு எல்லாமே இல்லாம போயிரும், என் வேலை இல்லாம போயிருச்சு. வெளியில வந்து நான் ரோட்ல வண்டியில போயிட்டு இருக்கேன், அந்த கனவுல அப்படி தெரியுது, கனவுல வண்டியில போயிட்டு இருக்கிறேன், போகிற வழியில ஐயோ அடுத்து வேலைக்கு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல நின்றுகிட்டு இருக்கும்போது திரும்பி பாக்குறேன், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் வசனம். திரும்ப வீட்டுக்கு வரேன், வீட்டுக்கு வந்தோன்னே அந்த வசனம் அதே வசனம் இருக்குது. காலையில எந்திரிச்சு கனவுல தெளிஞ்சதுக்கு அப்புறம் பாக்குறேன், அதே வசனம் அந்த இடத்துல இருந்தது. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், நம்மளை விசுவாசிக்க யாருமே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை விசாரிக்க நம்மோடு கூட தான் இருக்கார். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் நம்மை அழைத்திருக்கிறவர். இந்த பாடலை சேர்ந்து பாடலாமா? இருளாய் கிடந்த எந்தன் வாழ்வை இரட்சிப்பை தந்தீரே. ஆமென். அநேகர் வாழ்வை வெளிச்சமாய் மாற்றும் விளக்காய் வைத்து அவர் நம்மை வெளிச்சமாய் மாற்றி இருக்கிறபடினாலதான் இங்க நிக்கிறேன். நிச்சயமா நான் சொல்வேன், எல்லாரும் சேர்ந்து பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். இருளாய் கிடந்த எந்தன் வாழ்வை. ஹல்லேலூயா. இருளாய் கிடந்த எந்தன் வாழ்வில் ரட்சிப்பை தந்தீரே, அநேகர் வாழ்வை வெளிச்சமாய் மாற்றும் விளக்காய் வைத்தீரே. இருளாய் கிடந்த எந்தன் வாழ்வில் ரட்சிப்பை தந்தீரே, அநேகர் வாழ்வை வெளிச்சமாய் மாற்றும் விளக்காய் வைத்தீரே. இயேசுவே உந்தன் கிருபையை பாடிடுவேன், இயேசுவே உந்தன் கிருபையை உயர்த்திடுவேன். இயேசுவே உந்தன், இயேசுவே உந்தன் அன்பையே பாடிடுவேன், இயேசுவே உந்தன் கிருபையை உயர். என்னை அழைத்தவரே, என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே.
ஆமென், ஹல்லேலூயா. மறுபடியும் சொல்றேன், கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறாரு. அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல என்ன பண்ணிருங்க சொல்லுங்க. ஒரு கதை சொன்னல, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் சொல்லுங்க கவலைகளை எல்லாம் அவர் மேல என்ன செய்யணும், வச்சிடணும். நம்மளே தூக்கிட்டு சமந்தோம்னா ஒரு கிலோமீட்டர் கூட நம்மளால நடக்க முடியாது. ஆனா நித்திய வீட்டுக்கு நம்மை அழைத்து செல்லுகிறதுக்கு, அந்த பரம பரலோகத்துக்கு நம்மை கொண்டு போகிறதற்காக அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அதாவது வெகு தூர பயணம். அந்த பயணத்துக்கு போகும் பொழுது நமக்கு இருக்கிற சுமைகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல கொடுத்துட்டோம்னா எல்லாவற்றையும் விசாரிக்கிறவர் நிச்சயமாய் ஒரு நாள் அதை விசாரிப்பாரு. எல்லாரும் சேர்ந்து இன்னொரு பாடலை பாட போகிறோம். தெரிந்த ஒரு பாடல். ஆமென். சேற்றிலிருந்து தூக்கினார், கண்மலை மேல் நிறுத்தினார். நிறைய நேரம் நம்ம விசாரிக்க யாருமே இல்லைன்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா தாவீதை விசாரிக்க யாருமே இல்லாம தான் இருந்தாங்க. தாவீதை விசாரிக்க, ஆமென், அவன் தனிமையில இருக்கும்போது யாருமே இல்லை, அவன் தகப்பன் வீட்டுல யாருமே இல்லை, அவனோடு இருக்கிறது யாருமே இல்லாம இருந்தது. ஆனா ஒரு நாள் அவனை விசாரிக்கிறவர் அவனோடு இருந்தபடினால எல்லாவற்றையும் மாற்றி அவர் அவ தேவன் அவனை விசாரித்தபடினால அவனுடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி. எல்லாம் சேர்ந்து பாட போகிறோம். சேற்றிலிருந்து தூக்கினார், கண்மலை மேல் நிறுத்தினார். எல்லாம் சேர்ந்து பாடலாம். கைகளை தட்டலாம். நல்லா கைகளை தட்டி, கைகளை தட்டினா அடுத்து ஆக்ஷன் பண்ண போறோம். பண்ணுவோம். ஹல்லேலூயா. சேற்றிலிருந்து தூக்கினார், கண்மலை மேல் நிறுத்தினார். சேற்றிலிருந்து தூக்கினார், கண்மலை மேல் நிறுத்தினார். பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே, துன்பமான நேரத்தில் இன்பம் தந்தாரே. எல்லாம் சேர்ந்து பாடலாம். ஓ, பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே, துன்பமான வேளையில் இன்பம் தந்தாரே. அவர் எந்தன் கண்மலை, அவர் எந்தன் கண்மலை, இயேசு எந்தன் கண்மலை ஆனார். அவர் எந்தன் கண்மலை, அவர் எந்தன் கண்மலை. கைகளை தட்டி, இயேசு எந்தன் கண்மலை ஆனார். ஓஹோ,
ஓஹோ ஓஹோ ஓஹோ
படிங்க. ஓஹோ ஓஹோ போதும். எங்களோட ஓ தான் வருது, உங்களோட ஓவெல்லாம் சின்னதா இருக்கு. ஓ சரியா? எல்லாம் சேர்ந்து ஆக்ஷனோட சேர்ந்து பாட போறோம். சரியா? ஆக்ஷன் பண்ற ரெண்டு பேர் வருவாங்க, அந்த ஆக்ஷன் பண்ணுவாங்க. நம்மளாம் சேர்ந்து பாடி ஆக்ஷனோட சேர்ந்து அவரோட நாமத்தை மேம்படுத்த போகிறோம். அல்லேலூயா. எல்லாம் என்ன நின்னுக்கலாமா? என்ன நின்னுக்கோங்க. ஆக்ஷன் பண்ணலாம் வாங்க. ரெடி ஒன். வாலிபர்களும் ஆக்ஷன் பண்ணுவீங்க கண்டிப்பா எனக்கு தெரியும். பெரியவங்களும் ஆக்ஷன் பண்ணுவீங்க, நீங்களும் வாலிபர்கள் தான். சேர்ந்து பண்ணலாமா? ஓ ரெடி ஒன் டூ த்ரீ. கைகளை தட்டலாம்ல, தட்டுங்க. கை வலி சரியா போகுமா? சீக்கிரம் கை கை நல்லா தட்டிங்கன்னா கை வலி சரியா போயிருமா? சேற்றிலிருந்து தூக்கினார், சேற்றிலிருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். சேற்றிலிருந்து தூக்கினார், கண்மாலை மேல் நிறுத்தினார். சேற்றிலிருந்து குடிங்க, சாப்பிட்டீங்களா? ஜெபிக்கணும்ல டக்குன்னு. ஆ நிறுத்தினார்.
கண்மலை மேல்
சேற்றிலிருந்து சேற்றிலிருந்து தூக்கினார், கண்மாலை மேல். மறுபடியும் சேற்றிலிருந்து கீழே, சேற்றிலிருந்து நல்லா நல்லா குனியலனா மறுபடியும் முன்னாடி இது பண்ண சொல்லுவோம். கண்மலை மேல் நிறுத்தினார், சேற்றிலிருந்து தூக்கினார், கண்மலை மேல் நிறுத்தினார். பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே, துன்பமான வேளையில் இன்பம் தந்தாரே. பாவமான பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே, துன்பமான நேரத்தில் இன்பம் தந்தாரே. அவர் எந்தன் கண்மலை. எல்லாம் பண்ணலாம். அவர் எந்தன் கண்மலை, அவர் எந்தன் கண்மலை ஆனார். ஓ அவர் எந்தன் கண்மலை, அவர் எந்தன் கண்மலை, இயேசு எந்தன் கண்மலை ஆனார். ஓ ஓ சின்னதா இருக்கு. அவ ஓ அவர் எந்தன் கண்மலை.